மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டில் பாஜக வெல்லும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருக்கிறாரு. இல்லை இல்லை வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு சொல்லி நாம் அவருக்கு பதில் சொல்றோம். ஆனால் அவர் திடமாக நம்புகிறார், அழுத்தி சொல்லுகிறார், நாங்கள் தமிழ்நாட்டில் வென்றே தீருவோம் அப்படின்னு. எப்படி அவர்கள் வெல்வார்கள், அது எப்படி சாத்தியப்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டுக்கு பாஜகவினுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் வந்து இருக்கிறார். அவர் வியூகங்களை வகுப்பதில் ஒரு மாநிலத்தை அல்லது இந்தியாவை எப்படி கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி திட்டம் வகுத்து செயல்படுத்துவதில் வல்லவர் அப்படின்னு சொல்லி பொதுவாக நம்பப்படுகிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். ஒரு வல்லவன், மிகப்பெரிய சாதுரியமானவன் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை நாம் போற்றுகிறோம் அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. அதோட பொருள் என்னன்னா, எந்த ஆயுதமும் கையில் இல்லாத போதும் சிறு புல் கிடைத்தால் கூட அதையும் வைத்து அவன் வென்று விடுவான். உங்க கையில ஆயுதங்கள் பெரியதாக இருக்கலாம், அந்த வல்லவனுடைய கையில் வெறும் புல்லு மட்டும்தான் இருக்கலாம். இதுதான் வந்து அந்த வல்லவனுக்கு இருக்கிற இலக்கணம், அவனுக்கான தகுதி. ஆனா அமித்ஷாவுக்கு அப்படிப்பட்ட தகுதி இருக்குதா அப்படிங்கிற கேள்வி கேட்டோம்னா, எல்லா விதமான அதிகார பலத்தையும் தன் கையில் குவித்து வைத்திருக்கிறார். சரி, தன்னோட மோத வருகிற, தான் போட்டியிடுகிற எதிராளிகளை என்னவாக வைத்திருக்கிறது பாஜக அப்படின்னா, நிர்கதியாக, நிர் ஆயுதபாணியாக. நிர் ஆயுதபாணி அப்படின்னு சொன்னா சமஸ்கிருதத்துல நிர் அப்படின்னா இல்ல, ஆயுதம்னா கருவிகள், காயிர கருவிகளே இல்லாமல் வெறும் கையாக நிற்கக்கூடிய ஒருவன். அவனோட நான் எல்லா ஆயுதங்களையும் வைத்து கொண்டு வருகிற ஒருவன். இப்படித்தான் வந்து இந்த பாஜகவின் போட்டி இருக்கு. அது அதையெல்லாம் செஞ்சுட்டு அவ்வளவு ஒடுக்குமுறைகளை செய்ததற்கு பிறகு நாங்கள் ராஜதந்திரிகள் அப்படின்னு சொல்றதுக்கு, இதை செய்வதற்கு அமித்ஷா என்கிற ஒரு நபர் தேவையில்லை. ஒரு சின்ன பயட்ட இந்த மாதிரியான ஒரு அதிகாரத்தை கொடுத்து நீங்க செய்யுங்க இதை அப்படின்னு சொன்னா அவன் இதை விட சிறப்பாக நிகழ்த்தி காட்டி விடுவான். அப்ப நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, பாஜக என்பது முற்றாக முழுதாக அதிகாரத்தை தன் கையில் குவித்து வைத்திருக்கிறது. இடி வச்சிருக்குது, சிபிஐ வச்சிருக்கிறது, அதே மாதிரி இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாமுமே. இன்னைக்கு ஒரு அரசியல்வாதியின் வீட்டில் இடி போகுது அப்படின்னு சொன்னா அரசியல்வாதி நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சிக்குள்ளே போக வேண்டாம். பாஜக அங்கே ஒரு பொலிட்டிக்கலா அவர்களை ஒடுக்க நினைக்கிறது. நீங்க அதிமுக தலைவர்கள் மேல் பல்வேறு அலிகேஷன்ஸ் இருக்கு, பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு, எடப்பாடி பழனிசாமி மேல் இருக்குது.
ஆனா அதையெல்லாம் பேசுவதற்கு பாஜகவுக்கு தகுதி இருக்கிறதா? இந்த கேள்விதான் முக்கியமானது. நேற்று நேரு வீடு, அதுக்கு முன்னாடி விஜய் வீடு, அதுக்கு முன்னாடி எல்லார் வீட்லையும் வந்து ரைடுங்கிறது பொதுவானதாகிவிட்டது. ஆனால் ஒரு சிலரின் இதை வந்து பாதுகாத்து வைத்து கொண்டும் சிலர் மேல் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதும் எல்லாம் எதுக்கு அப்படின்னா எல்லாமே பாலிட்டிக் பொலிட்டிக்ஸ் காரணம்தான். அதனால்தான் இந்த பாஜகவை ஒரு வாஷிங் மிஷின் பார்ட்டி தன்னுடைய கட்சியில் சேர்ந்த உடனேயே நூற்றுக்கணக்கான வழக்குகள், ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல்களை எல்லாம் ஒரு நிமிஷத்தில் அதை சரியாக்கி அதை வந்து தங்களுடைய ஆளாக மாற்றி விடுகிற வேலையை செய்கிறார்கள். அஜித் பவாருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியும், ஷிண்டேக்கு என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி வரலாம் அவர்கள் எல்லாம் குற்றவாளிகள், அயோக்கியர்கள். இப்போ இந்த நம்ம வந்து மக்கள் அப்போ பட்டவர்த்தனமா புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, இந்த ஆயுதங்கள் இடியா இருந்தாலும் சரி, இன்கம் டாக்ஸா இருந்தாலும் சரி, சிபிஐ இருந்தாலும் சரி, எல்லாமுமே பாஜகவின் ஆயுதம். அப்ப அத்தனை ஆயுதங்களையும் வச்சுக்கிட்டு இவர்கள் விளையாடுகிறார்கள். இன்னும் கூடுதலாக இவர்களிடம் ஒரு ஆயுதம் சிக்கி இருக்கிறது. தேர்தல் வெற்றியை உத்தரவாதப்படுத்துவதற்கு அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதம் தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையத்தின் அதிகாரியை நியமிக்கிற, தேர்தல் அதிகாரியை நியமிக்கிற, தலைமை பொறுப்பில் இருக்கிறவரை நியமிக்கிற அதிகாரத்தை தனதாக்கி கொண்டிருக்கிறது. ஒரு எதிர்க்கட்சி தலைவர், நீதிபதி ஒருத்தர், உச்ச நீதிமன்ற நீதிபதி தனது ஆளுங்கட்சின்னு இருந்த அந்த நிலையை மாற்றி ஆளுங்கட்சியை சேர்ந்த ரெண்டு பேரு, எதிர்கட்சியை சேர்ந்த ஒருத்தர், நீதிபதியில இதுல கணக்கிலே கிடையாதுன்னு இருக்கும்போது அந்த தலைமை அதிகாரி, தேர்தல் அதிகாரி எப்படி இயங்குவார்? அப்போ இவர்கள் இந்த நம்பிக்கையை எந்த இடத்திலிருந்து கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது. அப்போ சில பேர் கேட்குறாங்க, என்னங்க வெற்றி பெற்றா அது எங்களுடைய வெற்றின்னு சொல்றீங்க, ஒருவேளை தோற்றுவிட்டால் அது வந்து மிஷின்ல பிரச்சனை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா, அல்லது இந்த சிஸ்டத்துல பிரச்சனைன்னு சொல்லுவீங்களா அப்படின்னா, பாஜக ஒரு விதமான உளவியலை உருவாக்க நினைக்கிறது. முதல்ல ஒரு வைப்ரேஷன், இவர்களையெல்லாம் சேர்த்து விட்டால் திமுகவை வீழ்த்து விடலாம் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுப்பது. அதிமுக, பாஜக, பாமக, இப்படி அது போக யாரையெல்லாம் சேர்க்க முடியும், எல்லாரையும் சேர்த்துட்டா அவர்கள் வலுவான கூட்டணி அப்படின்னு ஒரு பேச்சு. இப்படியெல்லாம் சேர்த்துட்டா நான் மீண்டும் மீண்டும் இந்த கூட்டணி கணக்கு போடுகிற அறிவுஜீவிகள் நம்ம தொலைக்காட்சி விவாதங்கள்லையும் வந்து உட்கார்ந்துருக்கவங்க எனக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டே அந்த அரித்மெட்டிக்கா இது இத்தனை பர்சன்டேஜ், இவர்களுக்கு வன்னியர்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. இதை நான் கணக்கில் எடுத்துக்கிடுறது இல்லை. என்ன காரணம்னா, அரித்மெட்டிக்குங்கிறது டைரக்டா அணுகுவது, அரசியலை நேரடியாக அணுகுவது, அதில் ஓரளவுக்கு உண்மை இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு கூட்டல் கழித்த கணக்கை நான் சொல்றேனே, ஒரு கூண்டுக்குள் நூறு ஒட்டகச் சிவிங்கிகளை அடைக்கிறோம்.
ஒரு பத்து நாள் கழிச்சு அங்கே எத்தனை ஒட்டகச்சிவிங்கி இருக்கும்? பத்து ஒட்ட நூறு ஒட்டகச்சிவிங்கி இருக்கலாம். வயிற்றில் குட்டி இருந்தால் கூட நூறு கூட ஒரு சில ஒட்டகச்சிவிங்கிகள் இருக்கலாம். ஆனால் ஒரு கூண்டுக்குள் ஐம்பது ஆடுகள், நாற்பது கழுதை புலிகள், பத்து சிங்கங்கள்னு அடைச்சிங்கன்னா இந்த வேட்டை விலங்குகளை எல்லாம் சேர்ந்து மான்களை தின்றுவிடும், ஹயனாக்களை எல்லாம் சிங்கம் தின்றும். அப்ப மிச்சம் இருக்கிற பத்து சிங்கம் தான் பத்து நாள் கழித்து பிளக்கும். அப்ப கூட்டணி என்பது கூடி இருப்பதனாலேயே அந்த கூட்டம் பெரிதாகிவிடும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது, அது வலுவாகி விடும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அப்போ ஒரு கூட்டத்தை மொத்தமாக சேர்த்தால் பலம் கூடுவது, பலமாக ஒன்றிணைந்து இருப்பது என்பது வேறு. பலமா நீங்க கூட்டமா சேர்ந்துட்டீங்கன்னா ஒருவர் ஒருவரை தின்று விடுவது என்பது வேறு. பாஜகவை பொறுத்தவரை அதோட அந்த ட்ராக் ரெக்கார்டு என்ன, ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் போகும். அது எந்த கட்சியோடு கூட்டணியோ ஏதோ ஒன்று அமைக்கிறதோ அந்த கூட்டணியோடு சேர்ந்து அந்த கட்சியை காணாமல் செய்து தின்று அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலா உருவும். நீங்க பாஜகவின் அண்ணாமலை கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னது, அறிவாலயத்தின் சிங்கல செங்கலை ஒவ்வொன்றாக உருவிக் கொண்டிருக்கிறேன், உருவப்போகிறேன். இன்னைக்கு அவரை உருவிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, அது அவர்கள் மாற்றி அதிமுகவின் தலைமை அலுவலகத்திலிருந்து அதிமுகவின் செங்கலைத்தான் உருவிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அரசியல் களத்துல என்ன நடந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு கட்டாய திருமணம், நிர்பந்திக்கப்பட்ட நிலையில் அமித்ஷா ஒன்றை நிகழ்த்தி காட்ட விரும்புகிறார். அது திமுகவை வீழ்த்துவதல்ல, முதல் கட்டமாக அதிமுகவை வீழ்த்துவது. அதுக்கான எல்லாமே நடந்து முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். பேரத்தில் வேணா கொஞ்சம் கொஞ்சம் மாறுதே தவிர மற்றபடி அவர் வீழ்வதற்கு தயார் இல்லைன்னு பொருள் அல்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு விஜயோடு கூட்டணி அமைத்து திமுகவை எதிர்கொள்வது அப்படிங்கிற ஒரு திட்டம் இருந்தது. அதோட பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு அதிமுகவை தன் கையில் வைத்திருக்கிறார், ஒரு இருபது சதவீதத்துக்கு மேல் வாக்கு வைத்திருக்கிறார். விஜய் ஒரு அன்டெஸ்டட் ஃபோர்ஸ், அவருக்கு வந்து ஒரு ஆறு சதவீத வாக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இருபது பிளஸ் இருபத்தி ஆறுங்கிறத தாண்டி ஒரு வலுவான கூட்டணி, சிறுபான்மையினருக்கு ஆதரவான கூட்டணி, திமுகவை விட நாங்கள் வந்து சமூக நீதியை பேணுவோம்னு சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பான கூட்டணி, பாஜகவை திமுகவை விட வலுவாக எதிர்ப்போம், ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒடுக்குமுறையை எதிர்த்து நிற்போம், திமுக பொய்யா வேலை செய்து அப்படிங்களாம் பிரச்சாரம் செய்வதற்கு வாய்ப்பாக அது இருந்திருக்கும். அப்ப அது கூடுதலா வேலை செய்யும் இல்லையா?
ஆனா அப்படிப்பட்ட எந்த வாய்ப்பையும் கொடுக்காமல் விஜய்கிட்ட இருந்து எப்படியாவது அந்த கூட்டணியை பிரிக்க வேண்டும், எங்க பக்கம் வா அப்படின்னு சொல்லி நிர்பந்தித்து எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு தன்னோடு இழுத்து வைப்பதற்குத்தான் இவ்வளவு வேலையும் நடக்குது. எடப்பாடி பழனிசாமி அங்க போய் பார்க்கறதும் சரி, அல்லது செங்கோட்டையன் வந்து மீண்டும் மீண்டும் பார்ப்பதும் சரி, நிர்மலா சீதாராமனை சந்திப்பதும் சரி, எல்லாவற்றுக்கும் என்ன இருக்குன்னா, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி நான் வரமாட்டேன், அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு நான் ஒத்துக்கிட மாட்டேன் அப்படின்னா ஏதாவது நகர்த்தினார் என்றால், நாங்கள் செங்கோட்டையனை வச்சு இந்த கூட்டணியை உருவாக்கி கொள்றோம், எடப்பாடியை அப்படி தூக்கி தூர வீசிடுறோம் அப்படின்னு ஒரு கபலீகரத்தை, முதல் கபலீகரத்தை அதிமுகவிலிருந்து தொடங்குகிறது. இப்ப இதெல்லாம் தாண்டி இப்படி ஒரு கூட்டணியை உருவாக்கிட்டாங்க பாருங்க. நாங்க எவ்வளவு பெரிய ஒரு மெகா கூட்டணியை திமுகவை வீழ்த்துவதற்கு, திமுகவை அடிப்பதற்கு தயாரித்து விட்டோம் அப்படின்னு ஒரு விளம்பரம், இது கண்டி கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு விளம்பரத்தை போடுறது. போட்டுவிட்டு இன்னைக்கு தேர்தல் ஆணையமும் தங்கள் கையில் தான் இருக்கிறது, தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அந்த மிஷின்களும் இவர்கள் கையில் தான் இருக்கிறது. மிஷின்களை நம்பலாமா நம்பக்கூடாங்கிறதுக்கு ஒன்றியத்தின் நிர்மலா சீதாராமன், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பரகலா பிரபாகர் அவர்கள் அதை அப்படியே சொல்லியிருக்கிறாரு. பதியப்பட்ட வாக்குகளுக்கும் எண்ணிய வாக்குகளுக்கும் இடையில் பெரிய வேறுபாடு விகிதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதை வந்து அதிகாரப்பூர்வமாக தரவுகளின் அடிப்படையில் நிறுவியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் இந்த கதையை சொல்லி அதை வந்து ஒப்புவிக்க முடியாது. நாம் இப்படி செஞ்சோம்னா வெற்றி பெற முடியும். இப்போ நாம சொன்னோம்னா கன்வின்சிங்காக இருக்கணும்னாங்க, மக்கள் நம்பணும்ல, கரெக்டு தாங்க, பாஜக வெற்றி பெறுகிற அளவிற்கு வலுவாக இருக்கிறது நம்பணும்ல. அப்படி நம்ப வைப்பதற்காகத்தான் ஊடகங்கள் இருக்குது. அந்த வேலையைத்தான் இன்னையிலிருந்தே ஆரம்பிச்சு தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறார். அப்ப நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள்ட்ட இந்த டூல்கள் இருக்குது, ஆனால் அதை பயன்படுத்துவதற்கு ஒரு பிரச்சாரம் தேவைப்படுகிறது. நாங்கள் திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணி அமைத்திருக்கிறோம்னு மக்கள் நம்ப வைக்கப்படுகிற அளவிற்கு ஒரு மெகா கூட்டணி உருவாக்கிவிட்டால் பாஜக வென்றே தீரும் அப்படிங்கிற அந்த வார்த்தை இவர்களால் சாதித்து விட முடியும். இந்த இடத்துல நாம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு இடத்துலையும் இந்த பெட்டி எந்த இடத்துல இருக்குது, என்ன செய்கிறாங்க, எப்படி பதியப்படுகிறது, எல்லாத்தையும் மானிட்டர் பண்ண வேண்டியதையும் எல்லாத்தையும் கவனிக்க வேண்டியதும் கூடுதலான பொறுப்பு திமுகவும் திமுக சார்ந்த ஜனநாயக சக்திகளின் பொறுப்பு. திமுக நிற்கிது ஒரு பக்கம், ஒவ்வொரு பூத்துலையும் பெரியாரிஸ்டும் பார்ப்பன எதிர்ப்பாளர்களும் சனாதன சக்திகளை எதிர்ப்பவர்களும் நின்று இதை களமாட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.